Hello hi வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் மக்களே.
ஓகே வணக்கம் மக்களே. இப்போ என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் வந்து வளமையாக வந்து ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருக்கா இப்படியான டீ ஒன்று அங்கே டீ சும்மா சுறுசுறுப்பாக சகன என்னன்னு சொல்ல சகல ரணபோஷலையும் செய்யப்பட்ட சத்து டீ என்ன.
சரி, ரணபோசங்களே சரி
ஓகே, இது மட்டும் இல்லை இன்னும் ஒரு சா சாப்பிட்டு கொண்டிருக்கோம். ஆனால் இது என்ன வடிவத்தில் இது என்ன சாமான்றது நீங்கள் கொமாண்டில் சொல்ல போறீங்க எங்களுக்கு. பாருங்கள்.
பார்த்தேலா?
ஆ இந்த எனக்கிட்டே ஒன்று இருக்கு பாருங்க,
இது என்னன்னு எங்களுக்கு தெரியல, ஆனா நான் வாங்கிட்டேன்.
பார்த்தீங்களா? வாங்கியாச்சு, கத்தாரில் இருக்குது. சரிதானே? இதை நீங்க பார்த்துட்டு என்னன்னு சொல்லணும். மனோட ஒன்றை கிட்ட கொண்டு காட்டுவேன். இங்க பாருங்க. ஆ பாத்தீங்களானே என்ன வடிவத்தில் இருக்கு, இதனுடைய பேர் என்னன்றது நீங்க எங்களுக்கு கொமாண்டில் சொல்லணும். சரிதானே? ஓகே. இப்போ என்ன நான் வந்து சஞ்சய், இது உண்மையா நான் பார்த்த அளவுல இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆடுகள் தான் சாப்பிடும்.
ஆ
சரிதானே?
ஆடு சரி சரி.
ஆட்டுக்கு நான் கொடுத்து பழக்கம் இருக்குது, சாப்பிட்டுருக்க ஒரு நாள் வந்து. அது அது மட்டும் இல்லை, ஆடு எப்படி கத்து பண்றது தெரியும் உனக்கு?
ஆடு வந்து மே மே என்று கத்து நினைக்கிறேன்.
ஆடு மேண்டு எப்படி இல்ல நான் நான் வித்தியாசமாக கத்து எப்படி
மே மே என்று கத்து நினைக்கிறேன்.
ஏனண்டா இவர்கண்ட ஆடு அப்படி கத்திருக்குது. அப்ப இப்ப இந்த ஆடு இப்படி கத்து மிஷின் ஆடு வந்து ரெண்டு இந்த மக்களே இது இதுக்கும் சரியான கோமாண்டு விட்டுதாங்க. என்னடா சில ஆடுகள் வந்து ஒரு வித்தியாசமான சத்தம் ரெண்டு கத்தும் வந்து உண்மை.
அது கத் அது கத்துற மாதிரி தோணல எனக்கு.
அது அதே அதே கத்துறது. ஆ
தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க.
ஓகே, அவருக்கு தெரியாத என்ன சொன்னா இந்த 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 நான் கண்டிருக்க சில ஆடுகள் வந்து அப்படியும் கத்தும் இப்படியும் கத்தும். அப்ப இது என்ன நோய் உள்ள ஆடுகளா இல்ல என்னன்ற செய்யறத உண்மையில வந்து நீங்க இந்த கொமாண்ட்ல சொல்ல போறீங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ நாங்கள் இருவரும் சந்திக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.
Bye, see you.
See you, bye. Okay.